இலங்கை வரலாற்றையே மாற்றியமைத்த, இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நடந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைது நடவடிக்கை. இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படும் சந்தர்ப்பம் இதுவே முதல் தரம் அரங்கேறி இருக்கிறது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய சம்பவம் தொடர்பாகத்தான் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைது நடவடிக்கைக்கு பின்னர் பலராலும் பல்வேறு கருத்துக்களும் தற்போது வரைக்கும் பகிரப்பட்டு வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு லண்டனுக்கு சென்ற பொழுது அரச நிதியை தவறாக தனது சுய தேவைகளுக்காக பயன்படுத்தியதாகத்தான் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே நேற்றைய தினம் அவர் காலை வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்றிருந்த பொழுது ரணில் விக்ரமசிங்க வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்திருந்தனர். கைது செய்து சில நிமிடங்களிலேயே அவரை கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்ற பொழுது முப்பது நிமிடங்கள் இந்த வழக்கை ஒத்திவைப்பதாக உத்தேசிக்கப்பட்டிருந்தது. எனினும் முப்பது நிமிடங்கள் பல மணி நேரங்களாக தாமதமாக்கின. அங்கு ஏற்பட்ட மின்சார தடை என்பன இதற்கு ஒரு காரணமாகவும் இருக்கின்றது. இறுதியாக பல மணி நேர இழுபறிக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்படுவாரா அல்லது பிணையில் செல்ல அனுமதிக்கப்படுவாரா என்பதற்கான முடிவு நேற்றைய தினம் இரவு பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்றது. பல்வேறு தரப்பினரும் அரசியல்வாதிகள் மாத்திரமின்றி அடிமட்ட மக்கள் வரையும் அவருக்கு எவ்வாறான நிலை உருவாக போகின்றது என்பதை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த முடிவு கிடைப்பதற்கு இரவு பத்து மணி அளவில் எட்ட வேண்டியதாக இருந்தது. இறுதியாக பல தாமதங்களின் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டிருந்தார். இந்த நீதிமன்ற விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுதே அவருடைய கட்சி ஆதரவாளர்கள், அவருடைய அரசியல் நண்பர்கள், அதாவது கட்சி பேதமின்றி அவருடைய அரசியல் நண்பர்கள் பலரும் நீதிமன்ற வளாகத்திற்கு சென்றிருந்ததை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய செய்திகள் ஊடாகவும் உங்களுக்கு நேற்று நாங்கள் தந்திருந்தோம்.
අවසානයේ ඔයගොල්ලන්ට ජීවත් වෙන්න දුන්නේ මේ මනුස්සයා තමයි.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய புதல்வர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் அமைச்சர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாயிர் மௌலானா உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் ஒன்று கூடியிருந்தனர். அது மாத்திரமல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பலரும் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு அருகில் ஒன்று கூடியிருந்தனர். இறுதியாக ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைப்பதாக நீதிவான் உத்தரவிட்டதன் பின்னர் அங்கு ஒரு பதற்ற நிலையம் தோன்றியிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் கோஷமிட்டவாறு அந்த பகுதியில் இருந்ததையும் எங்களால் அவதானிக்க முடிந்ததாக இருந்தது. இறுதியாக விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் பின்னர் சிறைச்சாலை பேருந்தில் ரணில் விக்ரமசிங்க கொண்டு செல்லப்பட்டார்.
ඔබතුමා ජනාධිපති කරලා නතර කරන්නේ. ඔබතුමා ජනාධිපති.
ඔය ඉස්සරහට යන්න එපා සංගී.
இதற்கிடையில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வீட்டு உணவு வழங்க வேண்டும் என்று கோரப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது.
පෙසන් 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 නේ.
ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை மருத்துவ விடயங்கள் தொடர்பிலே கருத்தில் கொண்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க பின்னராக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று காலை வரை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க அதன் பின்னராக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் இப்படியே இருக்க இன்று காலை பல முக்கிய பிரமுகர்கள் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவை பார்த்திருந்தார்கள், நலம் விசாரித்திருந்தார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பல பிரமுகர்களும் ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக சென்றிருந்தனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக சென்றிருந்த மஹிந்த ராஜபக்ஷ, சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பலரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள். அவரை பார்வையிட்டதன் பின்னர் இந்த கருத்துக்கள் பதிவாகி இருந்தன.
ඔය ඉතින් අර එයාට හැමදාම තිබිච්ච අසනීප ගතිය තමයි තියෙන්නේ. ඉතින් එහෙම විශේෂ අසනීපයක් නෑ මං හිතන්නේ. මම බොහොම හොඳට ඇවිල්ලා කතා කරා. නෑ ඉතින් එතුමා ඉතින් එච්චර ඕක ගණන් ගන්නෙ නෑ මට පේන විදියට. ඔයා දේශපාලනය කරනවා නම් මේක උරුමයි. ඉතින් එතුමාටත් ඒක උරුමයි. ඉතින් එතුමා ඒකට මුහුණ දෙනවා. ඊට පස්සේ මං කනගාටුයි මෙහෙම දේශපාලන නායකයෝ මේවා මේ පොඩි පොඩි දේවල් වලට අල්ලලා හිරගෙවල් වල දාන එක නම් වැරදි කියලා තමයි මම හිතන්නේ. ඒක තමයි ඉතින් මං හිතන්නේ ඉතින් හොඳ කාර්යයක් නෙමෙයි. මම කියන්න ඕන ජනතාවගෙන් අහන්න. එතකොට ජනතාව දන්නවා හොඳට මට වඩා. පලි ගැනීම තමයි ඉතින් නැත්තම් ඉතින් වෙන දෙයක් නෙවෙයිනේ. මිනිස්සු අපිට ආදරය කරනවා. අපි මිනිස්සුන්ට ආදරය කරනවා. ඒකින්ද මිනිස්සු අපිට ආදරය කරනවා.
මම එතුමාව හමු වුණා. එතුමාගේ එතුමා හොඳින් සිටිනවා. ඒ වගේම එතුමාගේ සෞඛ්‍ය තත්ත්වයත් අපි ආරක්ෂා කරන්නට ඕන. ඒ සඳහා අවශ්‍ය ඒ නිසි ඖෂධ ඒ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක වෙන්නට ඕන. අපි විශ්වාස කරනවා මේ දේ සිදු වෙනවා කියලා. යුක්තිය පසඳලීමේ ක්‍රියාවලිය සහ නීතියේ ආධිපත්‍යය ක්‍රියාත්මක වෙන මොහොතකදී උත්තරීතර නීතියෙන් සඳහන් නොවන තුන්වෙනි පාර්ශ්වයකට සමාජ සමාජ මාධ්‍ය ජාලාවලට පුරෝකථනය කරන්නට බැහැ. ඒ නීතියේ ක්‍රියාදාමයේ අවසන් ප්‍රතිඵල. සමාජ මාධ්‍ය ජාලාවක පුද්ගලයෙක් අනාවැකි පළ කරලා මේ විදියට තමයි මේ සිදුවීම් සියල්ලකම සිද්ධ වෙන්නේ කියනකොට මේ ක්‍රියාවලිය පිළිබඳව බරපතල ප්‍රශ්නයක් නිර්මාණය වෙනවා. එය ඇත්ත වශයෙන්ම අධිකරණයට කරන අපහාසයක්, උත්තරීතර නීතියට කරන අපහාසයක්, මේ ක්‍රියාදාමයේ නියැලී සිටින සියලු දෙනාටම කරන අභියෝගයක්, ඒ වගේම රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට දැවැන්ත පහරක් හැටියට අපි දකිනවා. රටේ උත්තරීතර නීතිය ක්‍රියාත්මක වීම විනිවිද භාවයෙන් යුක්තව නිර්දේශපාලනීකරණයකට ලක්කොට එය සිදුවිය යුතු ආකාරයටම සිද්ධ වෙන්නට ඕන. එහෙම නැතුව මේ එක එක තුන්වෙනි පාර්ශවවලට එළියට ඇවිල්ලා මෙන්න මේකයි සිද්ධ වෙන්නේ, මෙන්න මෙහෙම තමයි ක්‍රියාත්මක වෙන්නේ කියන එක, ඒක ඇත්ත වශයෙන්ම නීති විරෝධී ක්‍රියාවක්. ඉතින් ඒ පිළිබඳව වහා පියවර ගැනීම වැදගත් කියන එක මම ප්‍රකාශ කරන්න කැමතියි.
ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டதன் பின்னர் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் அவசரமாக கூடியிருந்தது. குறிப்பாக Sri Lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, Sri Lanka சுதந்திர கட்சி உள்ளிட்ட பல முக்கிய கட்சிகள் ஒன்று கூடியிருந்ததாக எங்களால் அறிய முடிகின்றது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைது நடவடிக்கைக்கு பின்னர் பல்வேறு கட்சிகளும் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய விடயத்தை எங்களால் அவதானிக்க முடிகின்றது.
හරි හරි.
எங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாகவே தெரிந்த விடயம், ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு கட்சியாக உருவாகுவதற்கு முன்பதாக ஐக்கிய தேசிய கட்சி ஒரு பலம் பொருந்திய கட்சியாக ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் கீழ் இருந்தது. அதிலிருந்து பிளவுபட்டு ஐக்கிய மக்கள் சக்தி அதன் தலைவராக தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அங்கம் வகித்து வருகின்றார். இந்த இரு கட்சிகளுக்கும் இடையே பல்வேறு கொள்கை ரீதியிலான விடயங்கள் மற்றும் தலைமைத்துவ பிரச்சனைகள் என்பன நீண்ட காலமாகவே இருந்து வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனினும் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பல்வேறு தரப்பினரும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயற்படுவது மக்களிடையே பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. மீண்டும் இவர்கள் ஒன்றிணைவார்களா? பலம் பொருந்திய எதிர்க்கட்சியாக இவர்கள் ஒன்றிணைவார்களா? அது மாத்திரமல்லாமல் பொதுஜன பெரமுனவாக இருக்கலாம், Sri Lanka சுதந்திர கட்சியாக இருக்கலாம், பல்வேறு கட்சிகளும் இலங்கையினுடைய முக்கியமான கட்சிகளாக இவை பார்க்கப்படுகின்றன. இவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைவார்களா என்பதே சாதாரண மக்களினுடைய கேள்விகளாக கூட இருக்கின்றது. தற்போது இலங்கையிலே இருக்கின்ற அரசியல் பரப்பு சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கைக்கு பின்னர். இன்னும் என்ன விடயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை எதிர்பார்த்து காத்திருப்போம்.